இடஒதுக்கீடு என்பது பிச்சை அல்ல, அது இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுடைய தார்மீக உரிமை. இன்னைக்கு இடஒதுக்கீடு பறிபோயிட்டு இருக்கு. எவனை கேட்டு பத்து சதவீதம் உயர் சாதிகாரர்கள் கொடுத்தாங்க, கொடுத்தது பிஜேபி அரசாங்கம். எவனாவது மானமுள்ள மனிதன் எவனாவது கேட்டானா? எத்தனை பேர் கேட்டான்? ஏன் அதை தடுக்கல? அப்ப இந்த இடஒதுக்கீடு யாருக்கானது? எப்படி அது பறிபோச்சு? இடஒதுக்கீடு ஏன் கேட்கணும், ஏன் கேட்கிறோம்? நூறு பேர் இருக்கான், தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கொடுக்கிற அளவும் மூணு பேருக்கு கொடுக்கிற அளவும் ஒரே மாதிரினா அது என்ன இடஒதுக்கீடு? மானங்கட்ட ஈனங்கட்ட இடஒதுக்கீடு. தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கொடுக்கிற சோறை தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கொடுக்கணும். தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கொடுக்கிற அதே சோறை மூணு சதவீதம் பேருக்கு உயர் சாதின்னு சொல்லப்படுறோம் அதிகாரம் கையில் இருக்குங்கிறதுக்காக கொடுத்தா அதை எப்படி எதிர்க்காம இருக்க முடியும்? அதை அதை எப்படி போராடாம இருக்க முடியும்? எண்பத்தி ஏழுல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் தவறாக இருந்தால் ஏன் இருபது சதவீதமான இடஒதுக்கீடை நூத்தி எட்டு சாதிகளுக்கு பிரிச்சு கொடுக்க கொடுத்த கொடுத்தாங்க? அதுல இருபத்தோரு பேர் செத்துருக்கான். நானே உரிமை போர் அப்படிங்கிற தலைப்புல அந்த போராட்டத்தை, வன்னியர் சங்க போராட்டத்தை சந்தனக்காடு முடிச்சதுக்கு அப்புறம் நான் அதை எடுத்தேன். என்கிட்ட சொன்னாங்க, அதை ஆய்வு பண்ணேன். இருபத்தோரு பேரை பதைக்க பதைக்க துணை ராணுவ படையும் காவல்துறையும் சுட்டு கொன்னுச்சு இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களை. அதுல அவர்களுக்கு வேணா வன்னியர்கள்னு பெயர் சூட்டலாம், ஆனா அவன் செத்தான். அந்த செத்ததுல தான் நூத்தி ஏழு சாதிகள் உட்பட மிக குறைந்த எண்ணிக்கையிலான கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சாதியையும் சொல்லி இணைச்சிருக்கார். என் சாதி இதுல நூத்தி எட்டு சாதி, நூத்தி எட்டு சாதிகள்ல கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பொறியாளர்களும் மருத்துவர்களும் இந்த மண்ணில் வந்திருக்காங்க. ஆனா செத்தவன்லாம் ஒரு சமூகத்தை சார்ந்தவன். அன்னைக்கு இருபது சதவீதமான இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் அவர் நான் கையெழுத்து போடுறேன்னு சொன்ன நிலையில தான் அவர் அமெரிக்காவுக்கு போனாரு. அதுக்கப்புறம் வந்தாரு. அது ஏதோ அதுல இதாயிடுச்சு. கலைஞர் அவர்கள் இப்படி கொடுத்தாரு. மறுபடியும் இவர்கள் போராடினாங்க. போராடும் போது கலைஞர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் வெளிப்படையா சொன்னாரு, நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இருபது சதவீதமான இடஒதுக்கீடு கொடுப்பேன். ஏன்னா நீங்க மக்கள் தொகை அடிப்படையில பிரிச்சு கொடுக்கும்போது அவர்களுக்கு இந்த சதவீதம் இத்தனை சதவீதம் கொடுக்கிறதுங்கிறது நியாயமானதுன்னு அவர் அறிவிச்சாரு. எத்தனை மூணு நாலு முறை அதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர், அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தவர். நாங்க நான் என்ன சொல்றேன், தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக சொல்றேன், நீங்க இவர்களுக்கு மட்டுமில்லை, யாராக இருந்தாலும், வன்னிய சமூகத்துக்கு மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் யாராருக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கணுமோ அதை முறையாக கொடுத்தாதான் கொழுத்த கூட்டம் ஒண்ணு எல்லாத்தையும் அள்ளி அரிச்சு திங்கிறத தடுக்க முடியும். அதனால எந்தெந்த சமூகம், தமிழ் சமூகம், தமிழ் சமூகம் அல்லாத சமூகம் யாரு எவ்வளவு இப்படின்னு பிரிச்சு கொடுப்பது என்பது காலத்தின் கட்டாயம். அது ஒரு அரசுங்கிறது செஞ்சு முடிக்கணும். ஏன்னா இதுல இன்னொன்னு கேட்கறாங்க, அடுத்த கேள்வி நீங்க அதான் கேட்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, தமிழினம் தமிழ் அல்லாத இனம் அப்படின்னு பிரிக்கும்போது அது வந்து ஒரு இன பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி.
ஒன்னு ஒரு ஒன்னு ஒரு அது எப்படி வரும்? ஆந்திராவில் போய் தெலுங்கர்களுக்குன்னு இவ்வளவு, தமிழர்களுக்கு இவ்வளவுன்னு இருக்குதா? நான் கேட்கிறேன், உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக, எனக்கு தெரியாது. இருக்கா?
இல்லை, அவங்கேயும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்குது.
இருக்கு. ஆனா நீங்க தமிழர்களுக்குன்னு தனியா பிரிச்சு கொடுக்க மாட்டாங்கல்ல? நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும். கேரளாவில் தமிழர்களுக்குன்னு தனியா பிரிச்சு கொடுக்க மாட்டாங்கல்ல?
இல்லை, அங்கே எல்லாமே காமனாக தான் இருக்குது.
இல்ல, காமனா இருக்கலாம், தமிழர்களுக்குன்னு அது அதுக்கு உண்டான சதவீதம் இருக்கா? இல்ல இல்ல. அப்ப எங்கேயுமே இல்ல. எல்லா மாநிலத்திலையும் அந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு தான் எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதமான வேலைகள். அப்படின்னா பூர்வகுடி மக்கள்னா அந்த மண்ணிற்குரிய சாதிகளும் சமூகங்களும் தான். அதுல உங்களுக்கு மாற்றம் இல்லைல்ல? அப்படி சட்டம் போட்டான். ஆனா மானங்கட்ட தமிழ்நாட்டுல மட்டும் இது வரைக்கும் சட்டம் போடல. ஏன்னா ஆண்டவன் தமிழனா இருந்தா போட்டிருப்பான். அப்படி இல்லாத நிலையில நீங்க அந்தந்த சாதிவாரி கணக்கெடுப்போ அல்ல அந்தந்த சமூகங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடோ கொடுத்தால் மட்டும்தான் இந்த மண்ணில இவன் வாழ்வான். இல்லைன்னா இடம் பெயர்வான், பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இடம் பெயர்வான். இல்ல நீங்க பிசி, எம்பிசி, ஓபிசின்னு ஒரிசாவில இருந்தும் மகாராஷ்டிராவில இருந்தும் பீகார்ல இருந்தும் ராஜஸ்தான்ல இருந்தும் இங்க வந்து குவிச்சுக்கிட்டே இருந்தான்னா இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு வேலை கிடைக்காது. அதனால அறிவு கண் கொண்டு பார்க்கணும். இதுல வந்து உடனே உணர்ச்சி, சாதி, இது எப்படி தமிழ் தேசியம், இந்த மானங்கட்ட ஈனங்கட்ட பேச்செல்லாம் பேசக்கூடாது. அறிவோட, தெளிவோட, புரிதலோட இதை பார்க்கணும். நீங்க இந்த மண்ணுல பூர்வகுடி மக்கள்னு எவன் இருக்கானோ அவனுக்கெல்லாம் மிக சரியாக பிரிச்சு கொடுக்கணும். அந்த இடஒதுக்கீடு அவசியம்னா சாதிய கணக்கெடுப்பும் அவசியம். அது எப்படி இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுக்க எடுத்திருப்பான். இப்ப எடுத்தவன்லாம் முட்டாளா? அதனால இப்ப கடவுள் ஒழியணுங்கிறாரு பெரியார், கடவுளை பரப்புகிறவன் காட்டு மிராண்டிங்கிறாரு. ஆனா வைக்கத்துல பட்டியல் சமூகத்து மக்களை கூட்டு போய் சாமி கும்பிட சொல்றாரு. சாமி கும்பிட சொன்ன கடவுளை பரப்புகிறவன் காட்டு மிராண்டினா பெரியார் காட்டு மிராண்டியா? நீ இதை சொல்லி ஒதுக்குனா அவனுக்கு அங்க உள்ள நின்று சாமி கும்பிட உரிமை இருக்குன்னு சொல்றதுக்கு தான். அதனால இப்படித்தான் பார்க்கணும். இடஒதுக்கீடு என்பதும் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதும் அறிவியல் பூர்வமாகவும் யதார்த்தத்தின் வடிவத்திலையும் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கிடைக்கணுங்கிற ஒரு நேர்மை கொண்டும் அறம் கொண்டும் பார்க்கறது தான் அந்த பார்வை. அதனால இது இந்த போராட்டம் வன்னிய சமூகம் இன்னைக்கு பாமக நடத்துதுன்னா நடத்துறது சரி, நாளைக்கு பட்டியல் சமூகம் நடத்துதுன்னா நடத்துறது சரி, அல்லது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகங்கள்லாம் எங்களுக்கும் தேவைன்னு நடத்துனா சரி. எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்க, யார் யாருக்கு எவ்வளவு தரணுமோ அதை கொடுங்க.
அப்போ நீங்கள் வந்து ஒன்லி இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளுக்கு மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடுங்கிறது.
இவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லலை.
இவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. மற்ற மாநிலத்தில் எப்படி தருகிறார்களோ, எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் எப்படி சட்டம் போட்டு தராங்களோ, கல்வி உரிமை, வேலை உரிமை, வாழ்வியல் உரிமை தராங்களோ, அது போல இங்கேயும் செய்யணும்னு தான் நான் சொல்றேன். அதுக்கு இந்த சீரமைப்பெல்லாம் மிக மிக அவசியமானது. இதுல எந்த எந்த மாற்றமும் இல்லை, இதுல எந்த சமரசமும் இல்லை. அதனால அவங்க எல்லாம் இந்த மண்ணில் வாழறதா வேணாமா, துரத்தி விடணுமா, இல்லை. அறம் கொண்டு பார்க்கிறோம், தமிழர் அறம் கொண்டு பார்க்கிறோம். நீண்ட நெடுங்காலமாக எங்கள் மண்ணில் வாழ்கிற அவர்களையும் எங்கள் உறவாக பார்க்கிறோம். அவர்கள் வாழ்வியலுக்கும் என்ன ஒரு அரணை, ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ அதையும் நீங்க செய்யுங்க. ஆனால் இவர்களை கைவிட்டு, இவர்களை கை கழுவி, இவர்களுடைய வாழ்க்கையை சிதைச்சிட்டு, இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுடைய வாழ்வியலை சிதைச்சிட்டு, இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு சிறு கூட்டம் தான் திங்கும்னா இனி வேடிக்கை பார்க்க முடியாது. அதுக்கு ஒரே வழி யுத்தம் தானா, அதை நாங்க செய்வோங்கிறது.